நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு குறிக்கோள் அடைவதற்கு யாருடைய வழிகாட்டுதலும் அவசியமற்றதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த ஒரு குட்டி கதையை கேளுங்க. வணக்கம் and welcome to the story pot YouTube channel. உங்களின் வாழ்வில் ஒரு சிறு மாற்றத்தை உருவாக்க எனது ஒரு சிறிய முயற்சி. வளமான ஒரு பெரிய நாடு. அந்த நாட்டை ஆட்சி செய்கிற மன்னன் ரொம்ப புத்திசாலியானவரும் அதே சமயத்துல மக்கள் மேல ரொம்ப அக்கறையும் உள்ளவர். அவருடைய திறமையான ஆட்சியால அங்க இருக்கிற எல்லா மக்களுமே ரொம்ப செல்வ செழிப்போடு இருக்காங்க. விவசாயிகள், வியாபாரம் செய்பவர் என எல்லா மக்களுக்கும் தங்களுக்கென்று ஒரு வேலை இருக்கிறது. எல்லாரும் உடல் வளம், பொருள் வளம், மனவளத்தோடு வாழ்றாங்க. இதற்கு முழு காரணம் அந்த புத்திசாலியான அரசர் தாங்க. திடீர்னு ஒரு நாள் அந்த ஊர்ல ஒரு வியாபாரிக்கு ரொம்ப உடல்நிலை சரியில்லாம போகுது. அந்த ஊர்ல இருக்க வைத்தியரால குணப்படுத்த முடியல. அது ஏதோ ஒரு தொற்று நோய் மாதிரி தெரியுது அவருக்கு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஊர் முழுக்க நோய் பரவிடுச்சு. மக்களிடம் அன்பு கொண்ட அரசர் பாதிக்கப்பட்டவர்களை நேர்ல சந்திக்கிறார். அதனால அவருக்கும் நோய் பரவிடுச்சு. செல்வ செழிப்பு மிகுந்த நகரம் ரொம்பவும் மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு. ஏறக்குறைய எண்பது சதவீத மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நகர்ல மட்டும் இல்ல, நிறைய நகரங்கள், கிராமங்கள்னு நிறைய பேருக்கு நோய் பரவிடுச்சு. சொல்லப்போனா நாம பார்த்த கொரோனா போலன்னு வச்சுக்கோங்களேன். சில மனிதர் நோயினால உயிரும் துறக்குறாங்க. அப்ப ஏதோ ஒரு அசரீரி ஒலிப்பது போல தோன்றி வேறு ஒரு சிற்றரசருக்கு ஒரு செய்தி வருது. ஒரு காட்டுல இந்த நோய்க்கான மருந்து இருப்பதாகவும் அதை பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுத்தா விரைவில் அவங்க குணமடைஞ்சிருவாங்கன்னு கேள்விப்படுறார். இந்த செய்தி அந்த கிராமத்துல இருக்க ஒரு ஒற்றர் மூலமா நகர அரண்மனைக்கு பரவுது. அந்த நகரத்துல தான் அரசரே நோயால பாதிக்கப்பட்டிருக்காரே. அந்த மருந்தின் செய்தியை கேட்ட அந்த நகரத்து இளவரசன் எப்படியாவது அதை எடுத்து வர வேண்டும்னு நினைக்கிறான். வயதான திறமையான அரசரின் வாலிப மகன் அவன் இளவரசனாயிற்றே, அடுத்த பொறுப்பை அவன் தானே எடுக்க வேணும். அதனால அமைச்சர்களை கூப்பிட்டு ஆலோசனை கூட்டம் நடத்துறான். அந்த மூலிகை மருந்தை எவ்வாறாவது நம்ம நாட்டுக்கு கொண்டு வர வேண்டும்னு எல்லோரும் முடிவு பண்ணி அந்த மூலிகை இருக்கும் காட்டை நோக்கி செல்லலாம்னு வைத்தியரை கூட்டிக்கிட்டு பெரும் படையோட கிளம்புறாங்க. இதுல இளவரசன் தான் முதல்ல நிக்கிறான். ஏன்னா அவனோட தந்தை பாதிக்கப்பட்டிருக்காரே. இப்ப எல்லோரும் அந்த மூலிகையை எடுக்க பெரும் படையோட வழி தெரியாத காட்டுக்கு போறாங்க. பெரும் படை எதுக்கு? வேற எந்த நாட்டவரும் வந்து அந்த மூலிகையை எடுத்துட்டு போயிடக்கூடாதுன்னு இளவரசன் நினைச்சான். ஒரு அரிய வகை மூலிகை அது. அரிய வகைன்னு சொல்லும் போதே அது அவ்வளவு சுலபமாக கிடைத்து விடாது இல்லையா? அந்த காடோ ரொம்ப கரடு முரடு மட்டும் இல்லாம ரொம்ப பெரிய மிகவும் கடினமான பாதை கொண்ட காடா இருக்கு. இளவரசன் ஒரு பக்கம் வைத்தியரோடையும் பெரும் படையான யானைப்படை குதிரைப்படையோடு மூலிகையை கண்டெடுக்க போயிட்டு இருக்கான். அவங்களுக்கு காட்டுல ஒண்ணுமே தெரியல. பயணம் ரொம்ப கடினமா இருக்கு. நாட்கள் கடக்கின்றன.
இன்னொரு பக்கம் முதல்ல செய்தி கிடைச்சதே அந்த சிற்றரசர் பத்து பேரை அந்த காட்டுக்கு வழி தெரிந்த ஒரு ஆசானோட அனுப்பி வைக்கிறாரு. இந்த சிற்றரசரின் ஆட்கள் மிகவும் கவனமா அந்த வழிகாட்டியோட போறாங்க. இப்போ இரு படைகளும் சந்திக்கின்றன. யாரு? அந்த பெரிய நகரின் இளவரசனோடும் யானை மற்றும் குதிரைப்படையோடும் வந்த சேனையும் அந்த சிற்றரசரின் பத்து பேர் கொண்ட சிறிய குழுவும். இளவரசனுக்கு ஒரே கோவம். வேற ஒரு நாட்டவர்களும் மூலிகை எடுக்க போறாங்களே, இவங்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டா நம் தந்தையையும் நம் நாட்டு மக்களையும் எப்படி காப்பாற்ற முடியும்னு நினைச்சு அவன் ரொம்ப வேகத்தோட வீரத்தோட தன் படைகளை அந்த சிற்றரசரின் ஆட்களை தாக்கும்படி ஆணையிடுறான். என்ன பண்றது? அந்த நேரத்துல அவனுக்கு அந்த மூலிகை மட்டும்தான் தெரியுது. தன்னோட பெரும் படைக்கும் தனக்கும் அந்த இடத்திற்கான வழி தெரியலைங்கிறது இளவரசனோட புத்திக்கு எட்டவில்லை. படையும் பத்து பேரையும் தாக்க போறாங்க. ஆனா இளவரசன் கூட வந்த அமைச்சர் இளவரசனிடம், அரசே, நாம அவங்கள இப்போது தாக்க வேண்டாம். அவங்க வெறும் பத்து நபர்கள், அவர்களுடன் ஒரு வழிகாட்டியும் இருக்கிறார். நல்லா யோசிச்சா அவங்களுக்கு அந்த மூலிகை இந்த அடர்ந்த காட்டுல எங்க இருக்குன்னு தெரியும் போல இருக்கு. அவங்களோட நாமளும் போய் அந்த மூலிகையை எடுத்துட்டு அப்புறமா அவங்கள சிறைப்பிடிச்சிடலான்னு சொல்றாரு. இளவரசரும் அதை ஒத்துக்கிறான். அந்த வழிகாட்டிக்கு எல்லாமே புரிஞ்சிருது. அதனால இளவரசனிடம் அவங்களையும் அந்த மூலிகை உள்ள இடத்துக்கு அழைத்து செல்வதாகவும் மூலிகையை இரு நாட்டவரும் பகிர்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும்னு வாக்கு பெற்றார். இளவரசருக்கு வேற வழி இல்லை, மூலிகை வேணும் இல்லையா, அதனால ஒத்துக்கிறார். இறுதியா ரெண்டு நாட்டவரும், யாரு? பெரும் படையோடு வந்த இளவரசரும் வழிகாட்டியுடன் வந்த சிற்றரசரின் பத்து ஆட்களும் மூலிகையை கண்டுபிடிச்சு பிரிச்சு எடுத்துக்கிறாங்க. அவரவரோட நாட்டு மக்களை காப்பாத்துறாங்க. செல்லும் முன்பு இளவரசன் உன்னை நல்லா புரிஞ்சுக்கிறான். வழிகாட்டியோட வந்த அவங்களால தான் தன் நாட்டவருக்கும் மருந்து கிடைச்சதுன்னு. இந்த கதையிலிருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஒரு குறிக்கோளை அடைய நம்ம முயற்சி மிகவும் முக்கியமானது. வழி தெரியாத காட்டுல பெரும் படையோட போன இளவரசனும் என்னைக்காவது மூலிகையை கண்டுபிடிச்சிருக்கலாம். ஆனா கண்டிப்பா காலதாமதமாகி இருக்கும். அப்போ நாட்டுல என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். ஆனா வழி தெரிந்த கலங்கரை விளக்கு போல் இருந்த வழிகாட்டியால தான் மூலிகையை தக்க நேரத்துல எடுத்து செல்ல முடிஞ்சுது. நாமளும் நம்ம குறிக்கோளை அடைய ஒரு வழிகாட்டியை வச்சுக்கிட்டா நம்மளோட பயணம் கடினமா இருக்காதுங்கிறது தான். சரி, இப்போ நீங்க நினைக்கலாம், இந்த காலத்துல எங்க போய் குருவை தேடுறதுன்னு. நம்மளோட குரு நாம தினமும் போய் சந்திக்கக்கூடிய மனிதராக தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை.
இந்த உலகில் வாழ்ந்த மகான்களாக இருக்கலாம், இல்லை உங்களை இன்ஸ்பயர் பண்ண ஒரு மா மனிதராகவும் இருக்கலாம். ஸோ அவங்களோட வாழ்க்கை வரலாறு, அவங்க விட்டுட்டு போன எழுத்துக்களை இன்னைக்கு டெக்னாலஜி நிறைந்த உலகத்தில் பார்த்து படித்து அவங்கள வழிகாட்டியாக கொண்டு நமது வாழ்க்கை எனும் கடினமான பாதையை கடக்க நமது குறிக்கோளை நேரடியாக அடைய அது உதவும்னு நம்புவோம். உங்களுக்கு யாராவது குரு இருக்காங்களான்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா the story பாட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை கொடுங்க. மீண்டும் அடுத்த கதையில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.